ஒருவனிடம் பணம் சேராமல் இருப்பதற்கான காரணம் இதுதான். ஒரு மனிதரிடம் செல்வம் பெருகாமல் இருப்பதற்கு அவன் செய்யக்கூடிய ஐந்து முக்கியமான தவறுகள்தான் காரணம். ஒன்று. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பணம் காசு வந்தாலும் ஒரு சிறு பகுதியை மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யும் மனப்பான்மை இல்லாமல் இருப்பது. இரண்டு. முறையற்ற வழிகளில் செலவு செய்வது, ஏமாற்றி சுரண்டுவது போன்ற விஷயங்களை செய்திருந்தால் கண்டிப்பாக அவர்களிடம் செல்வம் பெருகாது. மூன்று. பணக்காரர்கள் கெட்டவர்கள் அல்லது பணம் கஷ்டப்பட்டுத்தான் சம்பாதிக்க முடியும் போன்ற ஆழ்மனதில் பதியப்பட்ட எதிர்மறை நம்பிக்கைகள் செல்வத்தை உங்களை அணுக விடாமல் தடுக்கும். உணவு, குடிநீர், பணம், வீடு ஆகியவை இருந்தும் இவற்றிற்கெல்லாம் நன்றி சொல்லாமல் இருப்பது. ஐந்து. ஆசிரியர்கள், குருமோதில் மைதி பெரியவர்கள், முன்னோர்களை அவமதித்து இருந்தானும் அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் செல்வத்திற்கு உண்டான தடையை கொடுக்கும்.